வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குட்டி புளியம் கருப்பையா அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடுகள் குட்டிகள் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். காது குட்டி பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கிறாரு. அது போக பாத்தீங்கன்னா வேற நிறைய ஆடுகள் கொண்டாந்தாரு, எல்லாம் விற்பனை முடிஞ்சிருச்சு. காலையில 5:30 மணில இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிற வீடியோ எடுக்கிறதுக்கு அண்ணன் பிஸியாவே இருக்கிறாரு. பார்க்கலாங்க பார்க்கலாங்கன்னு இப்போ 8:30 மணி பண்ணிட்டு அப்படி இப்போ வந்து கையில் இருக்கிற மிச்சம் மீதி குட்டிகளை பார்த்துடலாம். இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை, திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. ஓகே, அண்ணன்கிட்ட மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் பால் குட்டிகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே பார்த்துருவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
Welcome to Tamilsingam channel.
எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
அண்ணா நான் 40 கொண்டு வந்தேன். ஆமாம், இங்கே வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 15 வாங்கியிருப்பேன்.
எத்தனையோ போகுது? 5 வாங்கியிருக்கீங்க. ஒரு இன்னைக்கு காது குட்டி நிறைய வந்துருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
அப்படியே பாத்துடலாங்களா? விலை நிலவரம் ஸ்டார்டிங் எத்தனை ரூபாயில இருந்து எத்தனை ரூபா போட்டுங்க
ஆ பார்த்துடலாம் பார்த்துடலாம். ஆனால் ஸ்டார்டிங் வந்து இப்போ காதுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஜோடி 15 16 ஜோடி, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஜோடி? ஆண் ஒன்று பெண் ஒன்று,
மறு அதுவும் நம்ம நாட்டுக்குட்டியில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாகும்.
அது ரேட்டு கம்மியா இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் காது குட்டி பாத்துருவோம்.
காதுக்குட்டி இந்த தண்ணி போடலாம் போதா?
ரெண்டு ஜோடிங்களா?
ஆமாம், ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி அப்படியே இந்த வந்து கூட எடுத்துங்க.
ஒரு ஆட்டு குட்டி அப்படியே அந்தல வந்து எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், இந்தாலும் வந்து எடுத்துருங்க.
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி மேய்ச்சல் தரத்துல
ஆ மேய்ச்சல் தரம் அது வாட்டில் மேய்ஞ்சிக்கிறோம், கஷாய தரமே இருக்கணும்.
என்ன ரேட்னா வருது ஜோடி?
அண்ணா ரெண்டு 16 ரூபாண்ணே.
16. எத்தனை நாள் இருக்குங்க?
இது எப்படி இருந்தாலும் ஒரு 5 மாதம் 6 மாதம் இருக்கும்.
5 மாசம் 6 மாசம். வெயிட் என்ன ஒரு 6-7 கிலோ வருமா?
ஆனால் வெயிட்டு ஒன்று 9 கிலோக்கு மேலே ஒரு வெயிட் தூக்கி பாருங்க.
தெரியும்.
ஆமாம், தூக்க முடியல.
வருங்கிறாரு. ஃபைனல் ரேட்னா முடிக்கலாங்க. இது
ஆனால் ஃபைனல் 15 ரூபான்னு கொடுக்கலாம்.
5 ரூபாய்க்கு கம்மி ஆகாது.
ஆ வாய்ப்பு இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அப்படி கொஞ்சம் தள்ளிக்கு ராஜா.
அப்படியே இந்த வாங்க,
உடனே தூக்கி காமிச்சிருங்க, காசு நிறைய போட்டுக்கலாம்.
தூக்க முடியலையாண்ணா, பெருசு பெருசா கிடக்குதே. ஒன்னா தூக்கிடலாமா?
தூக்குங்க.
தூக்குனா தான் நிறைய வீடியோ திருப்பி அனுப்பிச்சுடுவாங்க. அப்பா.
இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் 8500.
500. எத்தனை நாளான குட்டி?
ஆனால் ஒரு 4 மாதம் 5 மாதம் இருக்கும்.
4 மாசம் குட்டி. நல்ல கடை குட்டிங்களா?
கடைன்னு
கடாய், அதனால ரேட் அதிகம். ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
8 ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாம்.
எட்டு வேணா முடிக்கலாம். சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
ஓகேண்ணே.
அண்ணா புல்லா.
இல்ல மூட்டு குட்டி.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
என்ன ரேட்டு வருதுங்க?
7500 ரூபாண்ணே.
7500. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
7 ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே.
7 ரூபான்னா முடிக்கலாம்.
ஆனால் இன்னைக்கு தான் ஒரு 5-6 விட்டு இருக்கு. முதல் யார் புக் பண்ணுறாலோ அவங்களுக்கு தான்.
அவங்களுக்கு இல்லைன்னா கிடைக்காத
நாளைக்கு புக் பண்ணால் கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி.
வாய்ப்பு கம்மி.
ஆமாம், 7 ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே.
இது என்ன ரேட்டு ஃபைனலாக முடிக்கலாம்? 7 ரூபான்னா முடிக்கலாம். இது எத்தனை மாசமான குட்டிண்ணா?
முடிக்கலாம். இது ஒரு 4 மாதம் இருக்கும்ண்ணே.
4 மாசமான குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணே. ஆமாம், ஆவரச்சை காமிச்சிடலாம்.
அது இப்போ அங்க இருக்கிற குட்டி எல்லாமே அது ரெண்டுமே ஜோடி, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஆனால் ஜோடி 15 ரூபா. ஆண் ஒன்று பெண் ஒன்று.
எத்தனை மாசம் இருக்குங்க?
இது ஒரு 4-5 மாதம் இருக்கும்.
4-5 மாசத்துக்குள்ள இருக்கும். சரி ஓகே. அடுத்து இந்த கருப்பு கருப்பு காமிக்கல, கருப்பு காது குட்டி,
அடுத்து அப்படியே அங்கிட்டு வந்துருவோமா? கருப்பு அந்த பார்த்துருவோம். பீட்டர்.
கருப்புல காது குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் 7500 ரூபா.
7500. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
7 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே.
7 ரூபா முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணா.
ரெண்டுமே கொடிங்களா?
ஆனால் ஜமுனா இருக்கிறாஸ்.
ஜமுனாபாரி கிராஸ் இளவெட்டு குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
ஜோடி 11 ரூபாண்ணே.
ஜோடி 11. 6 ரூபா வருதுங்களா?
5.5 5.5.
5.5 5.5. ஒண்ணு கடாய் பிறகு என்ன ஜோடி குட்டி கடாயி பிறவை இருக்கு.
ஆமாம்,
5.5 5.5 சொல்றாரு. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
10 ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே.
10 ரூபா கொடுக்கலாம். மேய்ச்சல் தருமா?
மேஜர் தானே.
ஒரு மாசம் இருக்குமா?
3 மாதம் இருக்கும்.
3 மாசம் குட்டி 11 10 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணா. அப்படியே அந்த பக்கம் போயிடலண்ணா போடுசு.
வரலாங்கிறீங்களா? இதெல்லாம் இந்த கருப்பெல்லாம் எல்லாமே ஜோடி 6500.
அது அதில் சேர்ந்ததா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. அடுத்து இந்த பார்த்தோம்னா கொடி குட்டி எல்லாம். ஆனா இது என்ன ரேட் வருது?
அண்ணா கொடியாட்டுக்குட்டி கரும்பூர்.
கரும்போரு என்ன ரேட்டுங்க?
ஆனால் 3 ரூபா வருது.
ஃபைனல்
2,700னா கொடுக்கலாம்.
2700 முடிக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டி அது?
இது அவ்வளோதான், 20 நாள் தான் இருக்கும்.
20 நாள் தான் இருக்கும்.
இன்னும் 20 நாள் பால் போடணும்.
பால் போகணும் இல்லைன்னா சிரமம் தான்.
ஆமாம்.
சரி ஓகே. அடுத்து சேலம் கருப்பு, சேலம் கருப்பு, டை கருப்பு.
இது சேலம் கருப்பு
இது என்ன ரேட் வருதுங்க?
2500.
2500. கிடாயா பிறவிங்களா?
புல்ல 2,200னா கொடுக்கலாம்.
இல்ல 2 200னா கொடுக்கலாம். 500 ரூபா கம்மி.
2,200 500 சொன்னேன், 2,200னா கொடுக்கலாம்.
2 200னா கொடுக்கலாம்.
300 ரூபா கம்மி.
300 ரூபா தான் கம்மி பண்ண முடியும். சரி இது எத்தனை நாள் இருக்குதா?
அது அவ்வளோதான ஒரு 15 நாள் இருக்கும்.
5 நாள் ஆன குட்டி. நல்லா நெட்டு போக்கான
ஆனால் இதுலேயே நீங்கள் கெடா குட்டி வேணாம் அப்படின்னா 3 ரூபா வரும்.
3 ரூபா வந்துடும். சரி ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணா.
தண்ணி இருக்கு.
இது நாட்டுக்குட்டி
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
2500.
500 ஃபைனல்.
ஃபைனல் 2,300 கொடுக்கலாம் பையன்.
ஐயா
இது நாட்டுக்குட்டி அவ்வளோ நீளம் வராது, நார்மலாக தான் இருக்கும்.
சைஸோட ஒரு வீட்டுக்கு ஆடுக்கிற மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, அடுத்து
ஓகேண்ணா.
தண்ணி பால் கண்ணியா?
பால் கண்ணி
பால் கண்ணி கருங்கண்ணிங்க. இது என்ன ரேட்ல வருது?
2700 ரூபாண்ணே.
எத்தனை நாள் ஆன குட்டினா அது?
இது அவ்வளோதான 15 நாள் இருக்கும்.
என்ன ரேட்ல ஃபைனல் முடிக்கலாம்?
2,500னா கொடுக்கலாம்.
2500னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆனால் யார்கிட்ட வேணாலும் குட்டி வாங்கிக்கலாம், வேண்டாம்னு சொல்ல. இந்த மாதிரி பால் குடிக்கிறதா பார்த்து வாங்குங்க, செக் பண்ணி வாங்குங்க.
செக் பண்ணிக்கிங்க.
செக் பண்ணாம வாங்க போயிட்டு அங்கே போய் பால் குடிக்கணும்னா வாயை கடிச்சிட்டு வந்துச்சுன்னா அது பால் குடிக்கலாம் போச்சு.
அதான் நல்லது.
எவ்வளோக்கு வேணாலும் வாங்க, வேண்டாங்களா.
குட்டியும் போச்சு, மனசு விட்டுருவாங்க.
ஆமாம், என்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்ல, யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்க வேண்டாங்களா நான்.
சரி ஓகே, அடுத்து
ஓகேண்ணா, அவ்வளோதான். அது பெருசு வேண்டாம் இருக்கு.
அவ்வளவுதான்.
ஆமாம்,
இந்த தலைச்சேரிக்கு பொடி குட்டி எல்லாம்
ஆ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அது அந்த நேரம்.
அவ்வளவுதான். இருங்க அப்படியே உங்க போன் நம்பர் சொல்லிருங்க.
97 51 97 47 92.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா இன்னைக்கு திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம் சந்தை, வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் அந்த வேலூரில் பரமத்தி வேலூர். அடுத்து ஆதி குன்னத்தூர் இங்கே வந்துடுறான்.
இங்கே வந்துருவீங்க.
ஆனால் இன்னொன்று கால் பண்ணுறவங்க தயவு செய்து ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க. காலையில் 6 மணிலேருந்து 8 மணி 10 மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க. சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. அதுக்கு மேலே கால் பண்ணீங்கன்னா தூங்கிடுவேன், ஃபோன் எடுக்கலன்னு கோச்சிக்கிற வேண்டாம்.
அப்புறம் இன்னொன்னு குட்டி வந்து ரேட் அதிகமாவே இருக்கு, எப்ப கம்மியாகுங்க?
இன்னும் 4 மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும். இன்னும் ரேட்டு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே ஐப்பசி காய்ச்சலுக்கு மேலே வாங்க.
மேல போக போக அதே பழகி போயிடுது,
ஆமாம், இல்லை ஐப்பசி காய்ச்சலுக்கு மேலே வாங்க ரேட்டு குறையும். ஆனால் குட்டிக்காரன்னு சொல்ல முடியாது.
யாருன்னு சொல்ல முடியாது.
ஆமாம், ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. எந்தெந்த சந்தைக்கு போவேன்னு சொல்லியிருக்காரு, அந்தந்த சந்தையிலேயே நேரடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.